Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. இன்றையிலிருந்து விசுவாசத்தை குறித்து போதிக்க இருக்கிறேன். இந்த போதனைக்கு த லா ஆஃப் ஃபெய்த், விசுவாசம் என்னும் பிரமாணம் என்று பெயரிட விரும்புகிறேன். விசுவாச பிரமாணம்னா என்ன? தேவன் கிருபையாய் நம்மேல் அன்பு கூர்ந்து தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி நமக்காக அவரை சிலுவையில் மரிக்க செய்து ஒப்பு கொடுத்து அவரை பாவமாக்கி சாபமாக்கி அவரை தரித்திரராக்கி எல்லாத்தையும் அவர் மேலே வச்சு நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக்கி விட்டார். இதுதான் கிருபை. இந்த கிருபை கொடுத்திருக்கிறதை நான் விசுவாசித்து ஏற்றுக்கொள்றேன். இதுதான் law of faith. Law of faith is completely dependent upon God's grace. அது முற்றிலுமாக தேவனுடைய கிருபையை சார்ந்திருக்கிறது. கர்த்தர் எனக்கு செஞ்சிட்டாரு, நான் ஒன்றும் செய்யல. அவர் எனக்கு செஞ்சிட்டாரு. அதை பற்றி எனக்கு சொன்னாங்க, நான் விசுவாசித்தேன், என் உள்ளத்தை திறந்து ஏற்றுக்கொண்டேன், எனக்கு அது சொந்தமாகி விட்டது. இதுதான் விசுவாச பிரமாணம். எல்லாமே அப்படிதான். சுகம் எப்படி சொந்தம், இப்படிதான். கர்த்தர் எனக்கு கொடுக்குறாரு, நான் அதை பெற்றுக்கொள்றேன். வாழ்வு எப்படி, செழிப்பு எப்படி, அதான் அப்படிதான். கர்த்தர் எனக்கு வழி திறக்கிறாரு, நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். வெற்றி எப்படி, தோல்வியை கர்த்தர் வெற்றியா மாற்றி தர்றாரு. நான் அவருக்குள்ள இருக்கிறேன், எனக்கு தோல்வி இல்லை, வெற்றியா அவர் எனக்கு அதை மாற்றி கொடுக்கிறார். கர்த்தர் கொடுக்கிறார், நான் அதை எடுத்துக்கொள்றேன். கிருபை கொடுக்குது, கிருபை கர்த்தர் செஞ்சது, விசுவாசம் நான் காமிக்கிறது. கிருபையை கர்த்தர் காமிக்கிறாரு, விசுவாசத்தை நான் என்ன பண்றேன், காட்டுறேன். Faith is my response. நான் தேவனுக்கு காட்டுகிற பிரதியுத்திரம், அவர் செய்த அந்த கிருபைக்கு நான் காட்டுகிற பிரதியுத்திரமாய் இருக்கிறது. இதுதான் விசுவாசம் எனும் பிரமாணம். இது வேத வசனத்தில் பிளென்டி ஆஃப் டைம்ஸ், நிறைய நேரங்களில் இதை வாசிக்கிறோம். பாருங்க, இயேசு எடுத்துங்க, அடிக்கடி சொல்றாரு, அக்கார்டிங் டு your faith, உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு. எத்தனை தடவை சொல்றாரு? யாராவது சோகமனு வரும்போது அவங்கள்ட்ட என்ன சொல்றாரு? உன்னுடைய விசுவாசத்தின்படியே. அவங்கள்ட்ட விசுவாசத்தை பார்க்குறாரு. சொல்ற, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. சோமாயிடுறான், விடுதலை ஆயிடுறான். உன் விசுவாசத்தின்படியே, நீ விசுவாசிக்கிறியா, உன் விசுவாசத்தின்படி உனக்கு. அப்போ விசுவாசம் என்ன பண்ணுது பாருங்க, அது ஒரு பவர், ஒரு சக்தி. தோல்வியில் இருக்கிற மனுஷனை வெற்றியாக மாற்றுது, சுகவீனமாக இருக்கிற மனுஷனை சுகத்தை கொடுக்குது. உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. இன்னைக்கும் பாருங்க, அப்படிதான், அதுதான் ஃபார்முலா. உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களுக்கு. அதனால தான் இதை நல்லா கற்றுக்கணும், இந்த பிரமாணம் எப்படி வேலை செய்யுது. ஏன்னா விசுவாசத்தின்படி தான் நமக்கு ஆகும். ஆ எங்கள் பணக்கார மாமா வச்சபடி ஆகாது. ஹலோ, எதன்படி ஆகும்? நம்முடைய விசுவாசத்தின்படி தான் நமக்கு ஆகும். இன்னொரு இடத்துல இயேசு சொல்கிறார் பாருங்க, அந்த அத்தி மரத்தை சபிச்சார் இல்லையா? சபிச்ச பிறகு பேதுரு அடுத்த நாள் அந்த மரம் சபிக்கப்பட்டிருக்கிறத காண்றான். சபிச்சப்போ ஒன்றும் ஆகலை, அடுத்த நாள் வரும்போது பார்த்தா பட்டு போயிருக்குது, வேரோட பட்டு போயிருக்கு. பார்த்துட்டு சொல்கிறான், நீ சபித்த மரம் பட்டு போயிட்டேன். அவர் சொல்கிறாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். உண்மையிலேயே தேவனுடைய விசுவாசத்தை அவரை போலவே விசுவாசம் உடையவர்களாய் இருங்கள்னு சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறார் அடுத்த வசனமே, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, மரம் என்னப்பா, மலையை பார்த்து கூட நான் சொன்ன மாதிரி நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்றார். என்ன அர்த்தம் தம்பி? மரம் மட்டும் இல்லை, மலை கூட நான் சொன்னான். விசுவாசம் அப்படிப்பட்ட ஒரு சக்தி, அது ஒரு லா. நீ சொன்னினா அப்படியே ஆகும், சொன்னது அப்படியே நடக்கும். இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொன்னா அப்படியே ஆகும். அந்த லாக்கு அப்புறம் வருவோம். ஆனால் கவனிங்க என்ன சொல்றாருன்னு. விசுவாசத்தை எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க. விசுவாசத்தை ஒரு மதம் என்றோ ஒரு மார்க்கம் என்றோ பேசலைங்க. விசுவாசம் என்பதை மலையை பெயர்க்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸா, ஒரு சக்தியாக, ஒரு ஆற்றலாக அவர் பயன்படுத்துகிறார். விசுவாசித்தால் நீ சொன்னபடியே ஆகுன்றார். விசுவாசித்து பேசினா நீ சொன்னபடியே ஆகும். அந்த விசுவாசத்தை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த விதமான விசுவாசத்தை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பாருங்க, ஒரு முறை ஒரு நூற்றுக்கு அதிபதி வர்றான், மிலிட்ரி ஆஃபீஸர். அவன் நூற்றுக்கு அதிபதினா நூறு பேர் உள்ள பெட்டாலியனுக்கு தலைவன். அவன் சொல்லுகிறான், என்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதம் பிடிச்சி அப்படியே படுத்த படுக்கையாக கிடக்கிறான், சுகமாக்க வேணும் என்றான். இயேசு சொல்கிறார், ரொம்ப முக்கியமான ஆள் சமுதாயத்தில். இயேசு சொல்கிறார், சரி நான் வர்றேன் வா அப்படின்னு சொல்கிறார். அவன் சொல்கிறான், திடீர்னு அவனுக்கு ஒரு ஞானோதயம் வருது. அவன் சொல்கிறான், இல்லை இல்லை நீர் வரவே வேண்டியதில்லை, நீர் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் த கொஞ்சம் கூட தகுதி அற்றவன், எனக்கு அதிகாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரியுது அப்படின்றான். உலகத்தில் எப்படி அது நிறைய பாருங்கள், நேச்சுரல் லாஸுக்கும் ஸ்பிரிச்சுவல் லாஸ்க்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்குது. இயற்கை பிரமாணத்துக்கும் ஆவிக்குரிய பிரமாணத்துக்கும் தொடர்பு நிறைய இருக்குது. இது மாதிரியே தான் அதுவும் இருக்குது பாருங்க. இயற்கை பிரமாணத்தில் எப்படி வேலை செய்யுது? ஒரு ராஜானா என்ன பண்ணுறான்? ராஜாவின் வார்த்தையில் அதிகாரம் உண்டு. ஒரு ஆஃபீஸருடைய வார்த்தையில் அது, நீங்கள்லாம் சிலர்லாம் அதிகாரிகளாக இருக்கிறீங்க, அரசாங்கத்திலேயோ அல்லது ஒரு நிறுவனத்திலேயோ அதிகாரிகளாக இருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நூறு பேர் வேலை செஞ்சாங்கன்னா நீங்கள் ஒன்று சொன்னால் அது அப்படியே நடக்குது. அவன் சொல்கிறான், நான் ஒருத்தனை வானா வர்றான், போனா போகிறான், இதை செய்யினா செய்கிறான், எனக்கு தெரியுது, அதிகாரம் எனக்கு வழங்குது. இதே போல தான் ஆவிக்குரிய விதத்திலும் உமக்கு அதிகாரம் இருக்கிறது. அவன் பேரலில் பார்க்குறான் பாருங்க, இது மாதிரி தான் அதுவும். இங்கே இயற்கை உலகத்தில் நான் எப்படி அதிகாரத்தை பயன்படுத்துகிறேனோ அதே மாதிரி ஆவிக்குரிய உலகத்தில் அதிகாரம் இருக்குது. நீர் என் வீட்டுக்கு வந்து என் வேலைக்காரனை பார்த்து அவன் மேலே கை வச்சு சுகமாகணும்னு அவசியம் இல்லை. சிலர் அப்படி தான் நம்புறாங்க பாருங்க. பேதுரு மாமியாருக்கே அவர் போய் தான் ஜெபம் பண்ண வேண்டியதாக போச்சு.
ஆனால் இவன் எவ்வளோ தேவலாம் பாருங்க. இவன் சொல்கிறான், வரவே வேண்டியதில்லை, எனக்கு அதிகாரம் வழங்குது. ஏன்னா நான் இங்கேருந்து கட்டளைட்டுன்னா அங்கே வேலை நடக்கும், நூறு மைல் தூரத்தில் வேலை நடக்கும். என் கட்டளை போய் சேர்ந்தா போதும் வேலை நடக்கும். என் கட்டளை வந்து இங்கே சொன்னால் அதை ஒரு காயத்தில் போட்டு கையெழுத்து போட்டு அட்டையை கொடுத்து அமிச்சு அவன் ஒரு குதிரையில் ஏறி போய் அங்கே கொடுத்தாதான் இந்த கட்டளை அங்கே போய் சேர முடியும். ஆவிக்குரிய உலகம் அப்படி இல்லை. இங்கேருந்து ஒரு வார்த்தையை பேசுனா அது அண்ட சராசரங்களை கடந்து எல்லா இடத்துக்கும் சேர்ந்து போகும். இங்க பேசினா பத்தாயிரம் மைல் தூரத்தில் அந்த வினாடியே அது ஒலிக்கும். ஏன்னா இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. இந்த வார்த்தைகள் என்கிறது ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற வார்த்தைகள். இதனுடைய வல்லமை வித்தியாசமாக கிரியை செய்து பாருங்க. அவன் சொல்றான், என் வீட்டுக்கு வர வேணாங்க, இங்க இருக்கிறீங்க தூரமா இருக்குது, இங்க இருந்த ஒரு வார்த்தை சொல்லும் என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான்றான், சொஸ்தமாவான்றான். இயேசு சொல்றாரு, இதை போல ஒரு விசுவாசத்தை இஸ்ரவேலரிடத்திலே நான் கண்டதில்லை என்றார், பார்த்ததே இல்லை என்றார். நம்ம ஆளுங்களே அப்படி விசுவாசிக்க மாட்டேன்றாங்களே. ஏன்னா இவன் வந்து ரோம போர் சேவகன், இவன் யூதனே கிடையாது, யூதனே கிடையாது. ஆச்சரியப்படுறாரு, எங்கள் ஊர் ஆளுங்களே எங்கள் இனத்தை சேர்ந்தவங்களே இப்படி விசுவாசிக்கிறது இல்லை. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுலாம் படிச்சுட்டு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. வீட்டில் போய் தலையில் கை வச்சு எண்ணெய் பூசி வீட்டில் தண்ணிலாம் தெளிச்சிட்டு வரணும் சிலருக்கு. அப்போ கூட சரியாகாது. நான் நினைக்கிறேன் பிரதர், திருப்பி நீங்கள் வரணும் பிரதர். ஒரு ஒரு சனிக்கிழமை வந்து ஏழு சனிக்கிழமை நீங்கள் தண்ணி தெளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா எந்த பிரமாணத்தினால எல்லாம் நடக்கிறதுன்றதே விளங்கலை அவங்களுக்கு. எந்த பிரமாணம் எப்படி நடக்குது எல்லாம் அப்படிங்கிறது விளங்கவே இல்லை. விசுவாசம் என்கிறது ஒரு ஆவிக்குரிய பிரமாணம். அது வார்த்தையை கட்டவிழ்க்கிறது மூலமாக நடக்குது. வார்த்தை என்கிறது ஒரு ஆவிக்குரிய என்டிட்டி. இது வெறும் நம்ம காதுல கேட்கிற ஒரு சவுண்ட் இல்லை. அதான் இயேசு சொல்றார், என்னுடைய வார்த்தைகள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க வார்த்தை என்று சவுண்டுன்னு, ஆ கேக்குதுங்கன்றீங்க. ஹலோ, ஆ நல்லா கேட்டுதுங்கன்றீங்க. இல்லைங்க, கேட்டது இல்லை, அது உள்ள போய் படும். வியாதியை சுகமாக்கும், தோல்வியை வெற்றியாய் மாற்றும், கீழே கிடக்கிறவனை மேல தூக்கும், குப்பையில் இருக்கிறவனை ராஜாக்களோடு பிரபுக்களோடு உட்கார வைக்கும். இந்த வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது, ஆவியாய் இருக்கிறது. It's spiritual power. இது ஒரு ஆவிக்குரிய வல்லமையாய் இருக்கிறது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்போதாங்க நுழையிறோம் முள்ளமா உள்ள. இதெல்லாம் கற்றுக்கிட்டா தான் வெற்றி. ஆவிக்குரிய ஜீவினா என்ன நினைக்கிறீங்க? இந்த சட்டையை மாற்றி அந்த சட்டையை போட்டுக்கிட்டு ஜடையை ரெட்டையை ஒட்டையை ஒத்தையாக்கலாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். ரிப்பன் அந்த கலரில் கட்டாத இந்த கலரில் கட்டு, நீ கிறிஸ்தவன். சட்டையை எப்படி போடாத அப்படி போடு, இந்த கலர் வேணாம் அந்த கலரில் போட்டுக்கோ. ஐயோ கடவுளை, கலர் மாறிடுச்சு, ஆள் லுக்கு மாறிடுச்சு, நல்லா பிரைட்டாக இருந்தாலும் டல்லாக மாறிட்டாங்க. வெற்றி தான் வரல, ஒரு பவரும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆவிக்குரிய ஜீவியம்ங்கிறது ஆவிக்குரிய உலகத்தின் வல்லமையை இந்த இயற்கை உலகத்துக்குள்ளே நமக்கு கொண்டு வந்து கொடுக்கிற ஒன்று. தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்தப்ப அவருடைய உலகம் ஆவிக்குரிய உலகத்திலிருந்து அவருடைய வல்லமையை உபயோகப்படுத்த அந்த உலகத்தில் காரியங்களை நடப்பித்தார். வார்த்தையை உபயோகப்படுத்தி நடத்துகிறார். அந்த ஆவிக்குரிய உலகத்தின் வல்லமை அவருடைய வார்த்தையின் மூலமாக இந்த உலகத்திலே வெளிப்பட்டது. அப்படிதான் பண்ணார் பாருங்க. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. நம்ம என்ன வாயை திறந்து என்ன பேசுறோம், இருதயத்தில் என்ன விசுவாசிக்கிறோம், எப்படி அதை ரிலீஸ் பண்றோம், எப்படி அது வேலை செய்யுது, எப்படி அது சுகமாக்குது, எப்படி வெற்றியை கொடுக்குது, எப்படி செழிப்பாக்குது, அதுதான் ஆவிக்குரிய ஜீவியங்க. சட்டையை மாத்துறது இல்லை ஆவிக்குரிய ஜீவியம். ஒருத்தர் சொல்றார், அம்மாயா அதெல்லாம் சரி பிரசங்கம், மோதிரத்தை கழட்டிடுங்க. என்னத்துக்கு போட்டிருக்கிறேன்? இது பிரச்சனையே இல்லை, இதுதான் பிரச்சனை. ஐயோ, பிரச்சனை எதுங்க? இது வல்லமை இங்கே இருக்குது, நாவில் இருக்குது அதிகாரம். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. பிரச்சனை இங்கே வச்சுக்கிட்டு கையில பாருங்க, காலில் பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்க, எங்க அங்க பார்க்காதீங்க. நான் இங்க என்ன சொல்றேன், இங்க பாருங்க, இருதயத்தை பாருங்க, மனதை பாருங்க, வாயை பாருங்க. இருதயத்தையும் மனதையும் வாயையும் சரி பண்ணா வாழ்க்கையே சரியாயிடும். முழு கப்பலும் திரும்பிடும். எந்த திசையில போகணுமோ அந்த திசையில போகலாம். என்ன காத்தடிச்சாலும் கப்பல் முழுகாது, என்ன அலை மோதினாலும் ஒன்றாகாது, கடல் உங்களை மூழ்கடிக்காது, கடல் மேலேயே நடப்பீர்கள். அதுதான் விசுவாசம். அலையின் மேலையும் காத்தின் மேலையும் நடக்கக்கூடியவர்களா மாறுவீங்க. அதுதான் விசுவாசம். வாயை சரி பண்ணி பாருங்க, நடக்க முடியும். ஹலோ, இருக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தை தான் பேசிட்டு இருக்கிறோம். இதுக்கு தான் அவ்வளோ சொல்ல வேண்டியதாக இருக்குது. எந்த விசுவாசம்? அந்த விசுவாசத்தை பேசிட்டு இருக்கிறோம். இது மாதிரி விசுவாசத்தை நான் பார்த்ததே இல்லைன்றார். இவர் இங்கே சொல்றாரு, அவன் அங்கே சோகமாயிட்டான். எங்க இங்கே சொல்லி அங்கே சோகமாயிட்டான். இங்கே சொல்லி அங்கே சோகமாயிட்டான். எவ்வளோ தூரம் இருந்தான் என்ன, வார்த்தை வந்து அப்படி வேலை செய்கிறது. இது வந்து விசுவாசம் என்னும் பிரமாணம். இன்னொரு பெண் ஒருத்தி வர்றா பாருங்க ஏசிக்கிட்ட. அவன் தன்னை மகளுக்கு சோகம் இல்லைன்னு வர்றா. இந்த சீசரெல்லாம் அவளை விரட்டுறதுலேயே இருக்கிறாங்க. அவளை அனுப்பிவிடும். ஏன்னா கேட்டால் கானானிய ஸ்திரீ, அவளுக்கும் இந்த யூத மார்க்கத்துக்கு சம்மந்தம் இல்லை. வாக்கு தத்தங்கள்லாம் நமக்கு தானே, கடவுள் நமக்கு தான், நம்பிக்கை நமக்கு தான், சுகம் நமக்கு, பிள்ளைகளுடைய அப்பம்.
இந்த மாவை ஏன் இங்கே நிற்க வச்சிட்டு இருக்கிறீங்க, போக சொல்லுங்கள். அவனுக்கு என்னன்னா யூதர்லையே சாவட்டும் போட்டோம், என்ன இப்போ இவளுக்கு என்ன சோகம் கேட்குது, எப்படி நரகத்துக்கு தான் போக போகிறா, எப்படி போனா என்ன போட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ பேசுகிறாங்க. இயேசு கவனிச்சுட்டே வர்றாரு, கரெக்டாக கவனிக்கிறாரு என்ன பண்ணுறான்னு. இவனுங்க விரட்டுறானுங்க போ போனா அந்தம்மா சொல்லுது, ஒருவேளை பிள்ளைகள் நப்பமாக இருக்கலாம் சுகம், உங்கள் யூத மார்க்கத்தில் உங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளுக்கு கடவுள் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் உடன்படிக்கையில், பிள்ளைகள் நப்பமாக இருக்குது சுகம் உண்மைதான். ஆனால் ஒரு பிச்சைக்காரன் கூட ஒரு பணக்காரன் மேஜையிலேருந்து விழுற துணிக்கைகளை சாப்பிட்றான் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் அங்கங்கே அவன் சாப்பிட்டு போக மீதி ஏதாவது விழுந்தா அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது இல்லையா, அப்படி நான் சாப்பிட்டு போகிறேன்னு நிற்கிறான். இயேசு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துட்டே இருந்து என்ன சொல்கிறாரு, இவனுங்களுக்கு அறிவு வரணும்னு தான் வெயிட் பண்ணார் அவர். ஏன்னா இவன் விரட்டுறதுலேயே இருக்கலாம், அவன் தகுதி இல்லைன்ற மாதிரி. அப்புறம் சொல்கிறாரு, பெண்ணே உன்னுடைய விசுவாசம் பெரியது, கிரேட் is your ஃபெய்த்ன்றார். வா, என்ன மாதிரி விசுவாசம், இவன்லாம் விரட்டுறதுக்கு போகாமல் நின்னிய உனக்கு ஒரு தனி மெடல் கொடுக்கணுமான்றாரு. இவன்லாம் விரட்டோ விரட்டுன்னு விரட்டுறான், நீ போக மாட்டேங்கிற. இல்லை இல்லை, மேஜை துணிக்கையில் சாப்பிட வேண்டியதில்லை, நீ மேஜையிலே உட்கார்ந்து சாப்பிடலாம், நீ சுகம் உன்னுடையது. அந்த நிமிஷமே அவளுடைய குமாரத்தி சுகமானாள். அந்த எந்த கஷ்டமும் கொடுக்கல. சிலர் தான் சொல்றாங்க, எங்கே அங்கே வாருங்கள் நான் ஜெபம் பண்றேன். இவர் சொல்ல, நீ அங்கேயே இரு, நான் இங்கேன்னு சொல்றேன், சுகமாயிடுன்னாரு. ஹலோ, நான் சொல்றேன், உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் எந்த ட்ரெயின் ஏற வேண்டியதில்லை, எங்கேயும் போக வேண்டியது இல்லைங்க. கோயிலுக்கு எதுக்கு வரீங்க, நல்லா புரிஞ்சுங்க. சிலர் கோயிலுக்கு வர்றதே தப்பான நோக்குது. அவர்கிட்ட போனா எப்படியாவது அவரு தொட்டு ஜெபம் பண்ணிட்டார்னா ஆசீர்வதிச்சிட்டார்னா எல்லாம் சரியாக போயிடுவேன். அதுக்காக பார்த்துட்டு சிலர் பிரசங்கத்தை கவனிக்கிறது இல்லை. முடித்த உடனே அவரை பிடிப்போன்னு, எங்கே பிடிக்கிறதுனா முடிச்சோன்னா நான் ஓடிடுறேன் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே. என்னை பிடிக்கவே முடியாது, என்னை பிடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் பிடிக்க வேண்டியது நான் சொல்லுகிற இந்த விசுவாசத்தின் வார்த்தைகள். இந்த வார்த்தையை பிடிங்க, நீங்க இருக்கிற இடத்திலே சுகமாவீர்கள். இருக்கிற இடத்திலே சுகமாகும். தூரத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க கூட சுகமாவாங்க. இதை பிடிங்கன்றேன். இருக்கீங்களா? பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசு வண்டையில் வர்றா, தொட்டு சுகமாகறா. அவர் இவ்வளோ தொடணும்னு காத்தில்ல, தெரியும் அது ரொம்ப கஷ்டம்னு. ஏன்னா அவர் போகிற போக்கில் போயிட்டுருக்காரு, போய் லைனில் நின்று ஜெபம் பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாம் ஜன திரள் துப்பு நெருக்கிட்டு இருக்குது. இவன் என்ன பண்ணா, நேராக போய் இவ தொட்டுட்டா அவரை.
அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை இவத்தை எப்படியா வாங்கிடுறதுன்னு விட்டு ம- மனசு வச்சுட்டாவ. இயேசு சொல்கிறாரு, பெண்ணே உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உன் விசுவாசமா நீ அப்படி எடுத்துக்கிட்ட, நீ விடக்கூடாது வ- வாங்கிடுறேன்னு சொல்லி வந்துட்ட. நீ எப்படி வேணா வாங்கிக்கலாம், தொட்டு தான் வாங்கணும், தொட்டு தான் வாங்கணும். ஹலோ, ட்ரெயினில் போய் லைனில் நின்று தான் வாங்கணும்னா அப்படி தான் வாங்கணும். ஹலோ, எப்படி வாங்கணும்னாலும் வாங்கலாம். உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னாரு. ஸோ அந்த விசுவாசத்தை பற்றி பேசுகிறோம். இப்படி கிரியை செய்கிற விசுவாசம், இந்த விசுவாசம் என்னும் வல்லமை, சக்தி, இந்த விசுவாசம் என்னும் பிரமாணம், இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்போ. ஆ? இன்னொரு காரியத்தை கவனிக்கணும் பாருங்க. இங்கிலீஷில் ரெண்டு விதமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. பிலீவிங் அல்லது பிலீஃப்னு ஒரு வார்த்தை, இன்னொன்று ஃபெய்த். ரெண்டுத்தையுமே தமிழில் விசுவாசம்னு மொழிபெயர்த்துட்டு வித்தியாசத்தை காமிக்காமல் விட்டாங்க. ஆனால் பிலீவிங்க்கும் ஃபெய்த்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆ? ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம், ரொம்ப தொடர்புடையது, ஆனால் வித்தியாசம் இருக்குது. ஆங்கிலத்தில் பிலீவ்னு வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது, ஃபெய்த்னு வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. பிலீவிங்கிறது பாருங்க நல்லது, அது கெட்டதுன்னு சொல்ல. பிலீவிங்கிறது நல்லது, ஆனால் அது வந்து உள்ளத்தில் விசுவாசிக்கிறது. ஃபெய்த்துங்கிறது இன்னும் more complete form of belief. இது வந்து இன்னும் நிறைவு பெற்ற ஒரு பிலீஃப். அது அது என்னன்னா வெறும் உள்ளத்தில் விசுவாசிக்கிறது மட்டுமில்லை, செய்கையிலும் அதை நடத்தி காண்பிப்பது. அப்போ ஃபெய்த்துங்கிறது வந்து வெறும் நம்புறது இல்லை, உள்ளத்தில் நம்பினதின்படி நடந்து கொள்ளுகிறது. அது வந்து ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி. ஒரு கா ஒரு நாணயத்தை எடுத்துங்க, ஒரு ரூபா நாணயம் நாணயம் அதெல்லாம் எடுத்துங்க. இது யார் இப்போ பயன்படுத்துகிறா ஒரு ரூபாலாம் என்னன்னே மறந்து போச்சு நம்மளுக்கு இல்லை. அந்த ஒரு ரூபா நாணயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் யாருடைய உருவமாவது இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னொரு பக்கம் அரசாங்க சிம்பல் ஒன்று இருக்கும் பொதுவாக இல்லையா? எல்லா நாட்டு நாணயங்கள்லையும் அப்படி தான், யாரோ அவங்க நாட்டு தலைவர்கள், அப்புறம் இன்னொரு பக்கம் ஒரு சிம்பல் போட்டிருப்பாங்க அரசாங்கம். என்னன்னா அரசாங்கம் கொடுத்த நாணயம்னு அது தெரியும், தான் ட்ரேட்மார்க் அதுக்கு இல்லையா? இப்போ அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பக்கத்தில் இருக்கிற அந்த உருவத்தை அழைச்சிருங்க, அந்த ஆளுடைய உருவம் போட்டிருக்காங்களா அதை அழைச்சிருங்க, அழைச்சிட்டு அதை பிளெயின் ஆக்கிடுங்க, இன்னொரு பக்கம் மட்டும் வச்சுங்க. செல்லுமா அது? கடைக்காரன் யோசிப்பான், இது என்னப்பா நீ பண்ணியா வீட்டிலம்மா, இதுனா கவர்மெண்ட் கொடுத்த நாணயமா இல்லை நீ வீட்டில் பண்ணது என்ன ஒரு மாதிரி இருக்கேம்மா, எங்கே அந்த படத்தை காணும், ஆ இன்னொரு படம் இருக்குமே அதை காணுமே, கேட்க மாட்டான். ஏன்னா அந்த காயினுக்கு அந்த நாணயத்துக்கு இருக்கிற ரெண்டு பக்கமும் இருந்தால்தான் அந்த நாணயம் செல்லுபடி ஆகும். இந்த ரெண்டு பக்கங்கள் தான் பிலீஃப் அண்ட் ஃபெய்த், விசுவாசம் ரெண்டு பக்கங்கள். உள்ளத்தில் விசுவாசிக்கிறது, செய்கையில் அதை காமிக்கிறது. யாக்கோபு அதை பற்றி தான் சொல்கிறார் இல்லையா, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்றார். அப்படின்னா நாட் வேலிட்ன்றார். அது எனக்கு ஒன்றும் பண்ண போகிறதே கிடையாது. ஆமாம், உள்ளத்தில் நம்புகிறோம், ஆனால் செத்தது. உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நிறைய பேர் காரில் வந்திருக்கீங்க இல்லையா, முடிஞ்சோன்னு கார் கீயை எடுத்துகிட்டு போங்க, வெளியே கார் இருக்க இடத்துக்கு போங்க, கீயை கையில் பிடிச்சிக்கிட்டு கார் மேலே ஏறிங்க. உள்ள இல்லை, கார் மேலே ஏறிங்க. ஏறிக்கிட்டு இது என்னுடைய சாவி, இது என்னுடைய கார் சாவி என்று நான் நம்புகிறேன். இதை போட்டால் என்னுடைய காரை திறக்க முடியும். இந்த காரை திறந்து இக்னிஷனில் போட்டால் அதை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்ணால் அந்த இன்ஜின் வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேலை செஞ்சு என்னை வீட்டுக்கே கொண்டு போய் விட்டுரும். இது இது என்னுடைய கார், இது என்னுடைய கார் சாவி அப்படின்னு கத்திக்கிட்டே இருங்க. வாழ்நாள் முழுக்க அங்கே தான் நின்று இருப்பீங்க. ஒரு இன்ச்சு கூட நகரவே மாட்டிருங்க. நீங்கள் சொல்லதெல்லாம் உண்மையா? சொன்னதெல்லாம் உண்மை. இது உங்கள் காரு, இது உங்கள் கார் சாவி, இதை போட்டால் திறக்கும், இது போட்டால் என்ஜின் ஸ்டார்ட் ஆகும், கொண்டு போவோம் வீட்டுக்கு. எல்லாமே உண்மை, எல்லாமே சத்தியம். ஆனால் கொண்டு போச்சா? கொண்டு போகல. எப்போ கொண்டு போகும்? இறங்கி அதை போட்டு திறந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிட்டு போய் வீட்டுக்கு போய் சேரணும். செஞ்சாதான் போய் சேர முடியும். விசுவாசம் அப்படிப்பட்டது தான் பாருங்க. வெறும் உள்ளத்தில் நம்புறது இல்லை, அதை செயலில் காட்டுகிறது தான் விசுவாசம். எத்தனை பேருக்கு வழங்குது? செயலில் காட்டுறது தான் விசுவாசம். சரி, அப்போ அந்த பிலீவ்ன்ற வார்த்தையும் சில நேரத்தில் உபயோகப்படுத்தப்படுகிறது விசுவாசத்துக்கு. இயேசு சொல்கிறார் இல்லையா, விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். ஆங்கிலத்தில் all things are possible to him that believes. Believes போது அவர் வந்து வெறும் உள்ளத்தில் நம்புறதை பற்றி சொல்ல, அந்த ரியல் ஃபெய்த்தை பற்றி சொல்கிறார். விசுவாசித்து செயல்படுறவன் அவனை பற்றி தான் சொல்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த முழுமையான விசுவாசத்தை செயலில் காட்டுறவனை பற்றி தான் சொல்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். மார்த்தார் மரியாள் வீட்டுக்கு வர்றாரு. லாசரு அவங்க சகோதரன் செத்த பிறகு வந்து நான் அவனுடைய சகோதரிகிட்ட சொல்றாரு பாருங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண, உயிர்த்தெழுதலே நடக்குன்றார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்கிறார். அப்ப இந்த விசுவாசம்ன்றது உள்ளத்தில் விசுவாசிக்கிறது மட்டும் இல்லை, செயல்லையும் காட்டுகிறது. நீங்கள் விசுவாசிக்கிறது, நிறைய பேர் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை இதுதான் பாருங்கள். எல்லாம் கரெக்டாக தான் நம்புகிறாங்க. இயேசு தேவனுடைய குமாரன், அவர் வந்தார், அற்புதம் செஞ்சார், சிலுவையில் மரித்தார், உயிரோடு எழுந்தார். விசுவாச பிரமாணம் அது. அதுன்னு சொல்கிறாங்க இல்லையா சபையில், நல்லது. ஆனால் செயலில் வரணும்.
அப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களா? ஆண்டவர் ஆகிட்டீங்களா? ஏன்னா அதுக்கு தானே மரிச்சார். நான் அதை விசுவாசிக்கிறேன் இதை விசுவாசிக்கிறேன்னு நீ விசுவாசிக்கிறதுக்கெல்லாம் ஏதாவது ஆகப்போதா? ஒன்றும் ஆகாது. அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் உங்கள் ஆண்டவராகி அவர் ஆளுகை உங்கள் வாழ்க்கையில் நடத்தினா தானே வாழ்க்கை மாறப்போகுது. இருக்கீங்களா? அதே மாதிரி தான் சிலர் பாருங்கள், ரட்சிக்க சிலர் வந்து ரட்சிப்புக்குள்ளேயே வர்றதில்லை. ஆனால் விசுவாச பிரமாணத்தை சொல்கிறாங்க, அதில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் விசுவாசிக்கிறாங்க, அது எங்கேயோ கொண்டு போய் விடுன்னு நினைக்கிறாங்க. அது அது போதும் எனக்கு, அது மோட்சத்துக்கு போகிறதுக்கு போதும், அது என்ன கிறிஸ்தவன் ஆக்குதுன்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, கிறிஸ்தவ கொள்கை இருக்குது உங்களுக்கு, இன்னும் மெய்யான கிறிஸ்தவனா மாறலை. எதுக்கு மரிச்சாரு? என்னை வந்து ஆண்டு கொள்ளும்படியாக, எனக்கு ஆண்டவராகும்படியாக, என்னுடைய பாவங்களை மன்னித்து என் உள்ளத்தில் வந்து வாழும்படியாக, என் உள்ளத்தை பாவங்களை கழுவி எனக்குள்ளே வந்து ராஜாவாக வீற்றிருக்கும்படியாக தான் மரிச்சார். அது ஆக்கலைன்னா நான் அவர் அப்படி பண்ணாருன்னு சொல்லி எனக்கு அவர் செத்தாரு உயிரோடு எழுந்தாருன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது இல்லையா? அதனால் சிலர் ரட்சிப்புக்குள்ளேயே வர்றதில்லை, வெறும் அந்த கொள்கை அளவில் இருக்குது அவங்களுக்கு. ஆமாம் இதெல்லாம் நான் நம்புகிறேன், அவன் கிறிஸ்டியன், நான் இதெல்லாம் நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. பிரயோஜனம் இல்லை, அது எங்கேயும் கொண்டு போகாது. சிலர் ரட்சிக்கப்பட்டுறாங்க, ஆண்டவர் ஆக்கிடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அது வரைக்கும் உள்ளே வந்துடுறாங்க. ஆனால் மற்ற வாழ்க்கையின் எல்லா காரியங்கள்லையும் அது எதுவாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, செழிப்பாக இருந்தாலும் சரி, சுகமாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், எல்லா தங்களுடைய வாழ்க்கையின் போராட்டங்கள் மத்தியில் இந்த விதமான விசுவாசத்தை காண்பிப்பது கிடையாது. செயல்பாடோடு கூட கூடிய விசுவாசத்தை காண்பிப்பது கிடையாது. நிறைய கிறிஸ்தவங்களை பார்த்துட்டிங்கன்னா நிறையா நல்ல உன் நல்ல இந்த ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் கூட எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கர்த்தர் பெரியவர், அது தெரியுங்க, நீங்கள் எப்படி? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சத்தமாக அவர் சொல்லுவாங்க, அல்லேலூயா, கர்த்தரால் கூடாது. அவங்க வீட்டில் போய் கேட்டால் சொல்லுவாங்க, ஐயோ ஐயோ அவராங்க சும்மா அப்படி தான் சொல்லுவார், கர்த்தர் பெரியவர் தான், ஆனால் இங்கே ஒன்றும் சமையலாக ஆக மாட்டேங்குது, அதை கேளுங்க அவர்கிட்ட கொஞ்சம். கர்த்தர் பெரியவர் தான், ஆனால் வாடகை மூணு மாதமாக பாக்கி காலி பண்ண சொல்கிறாங்க, அவரை கொஞ்சம் கேளுங்க. கர்த்தர் பெரியவர் தான், பிள்ளைக்கு இன்னும் ஃபீஸ் கட்டல. கர்த்தர் பெரியவர் தான். இவர் கேட்டால் என்ன சொல்கிறார்? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இவங்க பிரச்சனை என்னன்னா, இது வந்து இதெல்லாம் நம்புகிறாங்க உண்மைதான், ஆனால் இதை சரியான விதத்தில் செயல்படுத்துறது கிடையாது. செயலளவில் விசுவாசம் இல்லை, விசுவாசம் முழுமையாகிறதில்லை, விசுவாசம் செத்ததாக இருக்கிறது, அது செயல்படாததாக இருக்கிறது. காயின் செல்லாதது போல் இவங்க இவ்வளோ நம்பியும் வாழ்க்கையில் அது செல்லுபடி ஆக மாட்டேங்கிறது. இருக்கீங்களா? சரி, அந்த விசுவாசத்தை பற்றி தான் நாம் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். இந்த விசுவாசம் ஒரு ஆவிக்குரிய வல்லமை உண்டாக்கி நம்முடைய காரியங்களை எல்லாம் மாற்றுகிறது.